Hi friends, welcome to our channel. ஒரே வாரத்தில் நம்முடைய முகத்தில் இருக்கக்கூடிய முடிகள் தானாகவே உதிர்ந்து விழக்கூடிய ஒரு சூப்பரான ஒரு டிப்ஸ் தான் பார்க்க போகிறோம். அது மட்டும் இல்லாமல் நாம் இதுக்காக கடையிலேருந்து எந்த பொருளும் வாங்கணும் அப்படிங்கிற அவசியம் கிடையாது. நம்ம வீட்டில் இருக்கக்கூடிய பொருட்களே போதும். அது மட்டும் இல்லைங்க, நம்ம முகத்தில் இருக்கக்கூடிய கருமை, மங்கு இதெல்லாம் கூட மறைஞ்சு போயிடும். திரும்ப திரும்ப முடி வளராமலும் இருக்கும். முக்கியமான விஷயம், முடி நம்முடைய முகத்தில் இருக்கிறதால அதிகமான வியர்வை கொட்டி நம்முடைய முகமே பார்க்கறதுக்கு அசிங்கமாக இருக்கும். ரொம்பவே சூப்பராக ஒர்க் அவுட் ஆகக்கூடிய இந்த விஷயத்தை நம்ம எப்படி பண்ணுறது அப்படின்னு பார்க்கலாமாங்க. இதுக்காக நம்ம எடுத்துருக்கக்கூடியது ஒரே ஒரு பப்பாளி பீஸ் தான். நல்லா பழுத்த பப்பாளி பழமாக எடுத்துக்கணும். பப்பாளி பழத்தில் பப்பைன் அப்படிங்கிற ஒரு பொருள் இருக்கிறதால முகத்தில் இருக்க ஏற்படக்கூடிய சுருக்கங்கள், கருமை இது எல்லாம் போக வைக்கிறதுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்குங்க. இப்போ இந்த மாதிரி மிக்சி ஜாரில் கட் பண்ணி போட்டாச்சு. அடுத்ததாக நம்ம யூஸ் பண்ணக்கூடிய முக்கியமான பொருள் பட்டை தான். லவங்கப்பட்டை, சின்னதாக ஒரு லவங்கப்பட்டை போதும். இந்த பட்டையை இந்த மாதிரி கையிலேயே இந்த மாதிரி நசுக்கி எடுத்துக்கலாங்க. இந்த லவங்கப்பட்டை நம்முடைய முகத்தில் ஏற்படக்கூடிய சரும பிரச்சனைகளை போக வைக்கிறதுக்கு இந்த லவங்கப்பட்டையை விட வேறு சிறந்த பொருள் எதுவுமே இல்லை அப்படின்னு சொல்லலாம். அடுத்ததாக நம்ம யூஸ் பண்ணக்கூடியது குப்பை மேனி செடி தான். நல்ல ஃப்ரெஷ்ஷான குப்பை மேனி செடி கிடைச்சா அதையே யூஸ் பண்ணிக்கலாம். அல்லது நாட்டு மருந்து கடைகளை கூட குப்பை மேனி பவுடர் கிடைக்கும். ஆனால் அந்த பவுடர் வாங்கி யூஸ் பண்ணுறதை விட இந்த செடியிலேருந்து கிடைக்கக்கூடிய ஃப்ரெஷ்ஷான விட்டமின்ஸ் தான் நமக்கு தேவை. இந்த செடியை முதல்ல இந்த மாதிரி கட் பண்ணி எடுத்துக்கலாம். குப்பை மேனி செடியில் இருக்கக்கூடிய வேர் நமக்கு தேவைப்படாது. அந்த தண்டும் இலையும் மட்டும்தான் தேவைப்படும். இதை இந்த மாதிரி கட் பண்ணி ஒரு பாத்திரத்தில் போட்டு கொஞ்சம் தண்ணி ஊற்றி நல்லா கழுவி எடுத்துக்கணும். இலையில் நிறைய பூச்சியோ அல்லது வேறு ஏதாவது அழுக்கோ கூட இருக்கிறதுக்கு நிறைய வாய்ப்பு இருக்குது. இப்போ நம்ம கட் பண்ணி கழுவி வச்சுருக்கக்கூடிய இந்த குப்பை மேனி இலையை இந்த மிக்சி ஜாரில் போட்டுக்கலாங்க. உங்ககிட்ட ரோஸ் வாட்டர் இருந்தால் கொஞ்சமாக ரோஸ் வாட்டர் சேர்த்து அரைக்கலாம். ரோஸ் வாட்டர் இல்லை அப்படின்னா சாதாரண தண்ணியில் கால் ப கால் கப்புக்கு ஊற்றி இந்த மாதிரி நல்லா அரைச்சி எடுத்துக்கலாங்க. இப்போ நம்ம ஒரு வடிகட்டி எடுத்துக்கலாம். வடிகட்டிக்கு மேலே இந்த மாதிரி நம்ம அரைச்சதை ஊற்றி நல்லா வடிகட்டி எடுத்துக்கலாங்க. ஒரு ஸ்பூன் வச்சு இந்த மாதிரி நல்லா அசைச்சு கொடுத்தோன்னா அந்த தண்ணி மட்டும் நமக்கு தனியாக ஃபில்டராகி கிடைக்கும். மேலே நிறைய கொத்து இருக்கும், அதனால் நமக்கு வந்து கொத்து கொத்தாக இருக்கிறது தேவைப்படாது. இந்த அளவுக்கு நமக்கு தண்ணி கிடச்சிருக்குது பாருங்கள். இந்த தண்ணி நமக்கு கொஞ்சம் திக்காக தான் இருக்கும். இதை நம்ம எப்படி யூஸ் பண்ணுறது அப்படின்னு பார்க்கலாம். இதை நம்ம எப்படி யூஸ் பண்ணுறோம் அப்படிங்கிறது ரொம்ப ரொம்ப முக்கியமான விஷயம். ஒரே வாரத்தில் முகத்தில் இருக்கக்கூடிய முடிகளெல்லாம் தானாக உதிர்ந்து போகிறத நாமளே பார்க்க முடியும். இன்னும் சொல்லப்போனால் முகத்தில் திரும்ப முடி வளராமலும் இருக்குங்க. இப்போ நான் ஒரு பாத்திரத்தில் இதே தண்ணியில் ஒரு நாலு ஸ்பூனுக்கு தண்ணி மட்டும் தனியாக எடுத்து வச்சுருக்கிறேன். இதில் நாம் முக்கியமாக இன்னொரு பொருள் சேர்த்துக்கணும். அது என்னென்னா, நம்ம முகம் கழுவுறதுக்காக யூஸ் பண்ணக்கூடிய லிக்யூடோ அல்லது ஃபேஸ் வாஷோ இதில் ஊற்றிக்கலாம். கொஞ்சமாக ஊற்றிக்கணும். உங்ககிட்ட இந்த மாதிரி ஃபேஸ் வாஷோ அல்லது லிக்யூடோ இல்லை அப்படின்னா நார்மலாக நீங்கள் முகத்துக்கு யூஸ் பண்ணக்கூடிய சோப்பு கொஞ்சமாக துருவி போட்டுக்கலாங்க. துருவி போட்டுட்டு நல்லா இது மாதிரி மிக்ஸ் பண்ணி எடுக்கணும். நம்ம மிக்ஸ் பண்ணும்போது இந்த மாதிரி கொஞ்சம் நுர நுரையாக வரும் நமக்கு. இது நாம் ஒரு நாள் மட்டும் இல்லை, ஒரு வாரத்துக்கு கூட நம்ம ஃப்ரிட்ஜில் வச்சு யூஸ் பண்ண முடியும்.
இப்போ நம்ம இந்த மாதிரி கையில் எடுத்து பார்க்கலாங்க. நம்ம நல்லா மிக்ஸ் பண்ணி வச்சது நல்லா நொர நொறையாக வருது. இதே இந்த மாதிரி கையில் எடுத்து வச்சுட்டு நம்ம இந்த மாதிரி பண்ணோன்னா சோப்பில் நமக்கு எந்த அளவுக்கு நொர வருமோ அதே மாதிரி இதுலேயும் வரும். நார்மலாக நம்ம வந்து தூங்க போகிறதுக்கு முன்னாடி இது வச்சே முகம் கழுவிக்கலாம். டெய்லி முகம் கழுவுறதுக்காக இதே லிக்விடை நம்ம யூஸ் பண்ணிக்கலாங்க. இப்போ நாம் நாலு ஸ்பூனுக்கு மட்டும்தான் எடுத்து மிக்ஸ் பண்ணியிருக்கிறோம். இன்னும் கொஞ்சம் அதிகமாக தேவைப்படுது. உங்கள் முடி முகத்தில் நிறைய முடி இருக்குது அப்படின்னா கொஞ்சம் அதிகமாக லிக்யூடு எடுத்து அதில் இந்த மாதிரி நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு ஃப்ரிட்ஜில் வச்சுட்டு டெய்லி நம்ம யூஸ் பண்ணிட்டு வந்தாலே நல்ல சேஞ்சஸ் வரதை நாமளே பார்க்க முடியும். முகத்தில் மங்கு இருந்தாலும் மறைஞ்சிடும். அதே மாதிரி முகத்தில் அதிகமான முகப்பருக்கள் வந்து நிறைய தடயங்கள் இருந்தால் அந்த தடயங்களெல்லாம் சரி பண்ணக்கூடிய சக்தி இதுக்கு இருக்குது. இப்போ இந்த மாதிரி நல்லா தேய்ச்சிட்டு நல்லா ஸ்க்ரப் பண்ணி கழுவி விட்டாவே போதும். டெய்லி தூங்க போகிறதுக்கு முன்னாடி இந்த மாதிரி கழுவிக்கலாம். அல்லது சாதாரணமாக நம்ம எப்பப்போ முகம் கழுவுமோ அதுக்காக இந்த லிக்யூடையே நம்ம யூஸ் பண்ணிக்கலாங்க. இது நாம் ஒரு வாரம் யூஸ் பண்ணும்போதே நல்ல ஒரு சூப்பரான ஒரு ரிசல்ட்டு கிடைக்கும். இப்போ நாம் ஒரு பவுலில் கொஞ்சம் தண்ணி தனியாக எடுத்து வச்சுருந்தோம் இல்லைங்களா, அதில் ஒரு கால் டீஸ்பூனுக்கு மஞ்சள் தூள் சேர்த்துக்கலாம். இப்போ நம்ம இதில் சேர்க்கக்கூடிய முக்கியமான பொருள் அரிசி மாவு தான். அரிசி மாவில் ஒரு ஸ்பூனுக்கு சேர்த்து நல்லா இந்த மாதிரி மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாங்க. முகத்தில் முடிகளோ மங்குவோ அல்லது கருமையோ முகத்தில் அதிகப்படியான முக முகப்பருக்கள் வந்து அதிகமான தடயங்கள் இருந்தாவோ இதை நம்ம யூஸ் பண்ணிட்டு வரும்போது கண்டிப்பாக ஒரு சூப்பரான ரிசல்ட் ஒரே வாரத்தில் நம்ம பார்க்க முடியும். நம்ம இந்த மாதிரி நல்லா மிக்ஸ் பண்ணும்போது நல்லா பேஸ்ட் மாதிரி வரும் பாருங்கள். நம்ம நல்லா வடிகட்டி எடுத்து வச்சுருக்கிறதால இதில் எந்த விதமான தொக்கும் இருக்காது. நமக்கு போடுறதுக்கு ரொம்ப ஈஸியாகவும் இருக்கும். இதை நம்ம எப்படி யூஸ் பண்ணுறோம் அப்படிங்கிறது ரொம்ப முக்கியமான விஷயம். இந்த முறையில் நம்ம யூஸ் பண்ணும்போது தான் நமக்கு ஒரு சூப்பரான ஒரு ரிசல்ட்டு நமக்கு கிடைக்கும். இது நம்ம போடுறதுக்கு முன்னாடி முகத்தை நல்லா கழுவிக்கணும். முதல்லையே நம்ம ப்ரிப்பேர் பண்ணி வச்சுருக்கக்கூடிய அந்த லிக்யூட் வச்சு முகத்தை நல்லா மசாஜ் பண்ணி நல்லா கழுவிட்டு ஒரு டவல் வச்சு நல்லா தொடச்சிட்டு முகத்தில் ஈரம் எதுவுமே இல்லாமல் நல்லா காய வைக்கணும். அதுக்கப்புறமா தான் நாம் இந்த பேஸ்ட்டை அப்ளை பண்ணணுங்க. இந்த பேஸ்ட்டை அப்ளை பண்ணும்போது உங்களுக்கு நிறைய டவுட்டு வரலாம், இது எவ்வளோ நேரம் இருக்கணும், இது டெய்லி நம்ம அப்ளை பண்ணணுமான்னு. முகத்தில் நிறைய முடிகள் இருக்குது, ஏற்கனவே நிறைய முடிகள் இருக்குது, நிறைய முகப்பரு தடயங்கள் இருக்குது அப்படின்னா கண்டிப்பாக நம்ம ஒரு வாரம் ஃபுல்லாக தொடர்ந்து அப்ளை பண்ணணும். நம்ம கடையிலேருந்து நம்பி நிறைய காசு கொடுத்து வாங்கி க்ரீம் எல்லாம் யூஸ் பண்ணுறோம். அதை விட பல மடங்கு சூப்பராக வேலை செய்யக்கூடியது இந்த பேக். இது வந்து பார்த்திங்கன்னா முகத்தில் ஒரு பத்துலேருந்து இருபது நிமிஷமாவது அப்படியே நம்ம வச்சுக்கணும். இது நம்ம ரிமூவ் பண்ணும்போது நல்ல ஒரு மசாஜிங் கொடுத்துட்டு அதுக்கப்புறமா நார்மல் தண்ணியில் நாம் இதை கழுவணுங்க. இது நம்ம கழுவுனதுக்கு அப்புறமா முகத்தில் சோப்போ அல்லது வேறு ஏதாவதோ போட்டு கழுவக்கூடாது. ஜஸ்ட் இந்த பேக் போட்டு அப்படியே கழுவி அப்படியே விட்டுறணும், அவ்வளவுதான். வெயில் காலத்தில் உங்களுடைய முகம் ரொம்ப டல் ஆயிடுச்சு, முன்னாடி இருந்த கலரை விட ரொம்ப டல்லாக இருக்கிறீங்க அப்படின்னா கூட வாரத்தில் ரெண்டு நாள் இந்த பேக் போட்டு பாருங்கள். செம சூப்பராக ஜொலி ஜொலின்னு ஜொலிப்பீங்க. Thank you for வாட்சிங் ஃப்ரெண்ட்ஸ்.